பாண்டிச்சேரியில ஞானாலயம் அப்படிங்கிற அமைப்பின் மூலியமா கலியுக காவியம் ஆன்மாவின் சுயசரிதம் அப்படிங்கிற ஒரு புத்தகம் வெளியிடப்பட்டிருக்கு. இது வால்மீகி முனிவரால் எழுதப்பட்டிருக்கு. இந்த புத்தகத்தோட நோக்கம் என்ன அப்படின்னா, மும்மலங்களை வெளியே எவ்வாறு கழிச்சு உள்மூளையில் இருக்கக்கூடிய நல்ல அணுக்களுக்கு எப்படி உணவினை தரணும் அப்படிங்கிறத தெளிவா அறிவுறுத்துவதே இந்த கலியுக காவியத்தோட உயரிய நோக்கமாகும். இந்த கலியுக காவியம் சம்பந்தமா அகத்திய மகரிஷிகள் சொன்ன அருளுரையை தான் இப்ப நாம செய்யுள் வடிவில் பார்க்க போறோம். எளிய நடைமுறை தமிழ்ல இருக்கக்கூடிய இந்த அருளுரையை கொஞ்சம் கேட்கலாம்.
அணுவிற்குள் அணுவானாய் அண்டத்தின் நிகழ்வானாய் பரமாத்மாவும் ஓர் அணுவே ஜீவாத்மாவும் ஓர் அணுவே எல்லையற்று பரந்து விரியும் விண்ணகமே பரமனாம் ஈர்ப்பினிலே ஈர்த்திருக்கும் வையகமே ஜீவனாம் அறிந்திட்டால் நிலைதனையே ஆதவனும் சேர்வாரே அந்திசந்தி அனுதினமும் உணவினையே அளிப்பாரே. ஆட்சி செய்யும் அணுக்களிலே நிலமுண்டு நீருண்டு காற்றுண்டு வெப்பமுண்டு ஆகாய மூலம் எனும் அதி உன்னத நிலையும் உண்டு. அறிவாயோ மானிடனே? அணுவாற்றும் நற்செயலை புரியாமல் போனாலோ அழிவுறுமே ஆன்மாவும் கலி எல்லைதனில் வாழ்ந்து காற்றுதனை மாசுறுத்தி நல்வெப்பம் நயம்படவே நலம் சேர்க்கும் நிலை குலைத்து சேவகம் புரியவென்றே ஜீவிக்கும் ஐந்தறிவை அறுத்துண்டு குருதி கலந்து ஆணவத்தால் மேலோங்கி தடைகளையே விதித்திட்டால் குருதி மேலேறுமோ? ஆற்றல் கொண்ட ஆன்மாவும் விழித்தேதான் எழுந்திடுமோ? விரைந்தேதான் கலியகற்று ஆதிசக்தி துணை கொண்டு மாயம் எனும் புவிவாழ்வு கர்மபூமி என்றுணர்ந்து குருதிதனை மேலேற்றி ஆன்மாவை ஒளிர வைத்து ஒளிபடைத்த பரமனையும் ஓயாமல் துதித்திருந்தால் உல்லாசம் கொண்டாங்கே சக்தியவள் ஈசனையே கலந்துவிட காத்திருப்பாள், காரிருளை போக்கிடுவாள். உள் நிகழ்வும் வெளி நிகழ்வும் சமன் செய்து வாழ்ந்திருந்தால் ஆதிசக்தி உமையவள் உமை சேர்ப்பாள் ஈசனிடம். அறியாத மூடர்களோ ஆன்மாவை அழித்திட்டால் பிரளயமது தோன்றிடுமோ? பிறழாமல் அறிவுறுமோ? அன்பு கொண்டு மலர்ந்திடுவாய் ஆழ்கிணற்றை அலசிடுவாய் பொன்னகரம் புதையல் கொண்டு புது பொலிவாய் மின்னிடுமே. ஆகாரம் என்பதுவே ஆதவனின் ஆற்றலென்ற அதி உன்னத நிலையறிவாய் தொழுதிடுவாய் கதிரவனை. ஆதவனை சிரசேந்தி போற்றி நிற்கும் மானுடனே அறிவாற்றல் மிகக் கொண்டு பரமனையும் தரிசிப்பான். ஞானியனும் நிலை கொண்டு அண்டத்தின் நிகழ்வுகளை அறிந்திடவே எடுத்துரைக்கும் காவியத்தை இயற்றிவிட்டோம். சப்தரிஷி மண்டலத்தின் உயர் ஆன்மா புவியிறங்கி உரைத்திட்ட உன்னதமே ஈடேறும் காவியமே. அருமருந்தாம் அமிர்தம் தனை பருகிடவே வழிவகுக்கும் அணுவிற்குள் அணுவென்னும் அற்புத நற்காவியமே. குருவென்ற நிலைதனிலே வீற்றிருந்து யாமுரைக்க பதிந்திடவே உரைத்திட்டார் எம் சீடர் வால்மீகி. சீடர் எனும் நிலைதனிலே வீற்றிருந்த மங்கையவள் குருவினையே சென்றடைய காவியத்தை பதிந்திட்டாள். குருவான மங்கையவள் எம் குலமே உதித்திட்டார். பலகாலம் புவிதனிலே ஆராய்ந்தே நின்றிட்டார். ஞானம் எனும் நல்மார்க்கம் காட்டி நின்ற காரணத்தால் புண்ணியத்தின் உச்சந்தனை எட்டித்தான் பார்த்திட்டார். பரமனவர் வீற்றிருப்பார் ஒரு துளியாய் சிரசினிலே என்றுணர்ந்து ஆராய்ந்து அற்புதத்தை அறிந்து கொண்டார். கற்கும் கல்வி நிறைவுறும் முன் பாலகர்களை சீடனென்றே ஏற்று நின்று கற்பித்தார் கதிரவனே அதிர்வுறவே. பரமனவர் நிலையறிய போராட்டம் பல கொண்டு துறவரமே மேற்கொண்டு ஆதிசக்தி நின்றதனால் பதினெட்டு ஆண்டுகளின் போராட்டம் நிறைவேறி ஈசனவர் இருப்பிடத்தை அவரறிய எடுத்துரைத்தோம். கலந்தவரும் களித்திருக்க காட்சிகளும் ஏகி நிற்க காவியத்தின் அரங்கேற்றம் கட்டளையாய் பிறந்ததம்மா. ஈசனவர் கட்டளையை சிரம் தாழ்த்தி ஏற்றிட்டார். புவிவாழ்வு சிறக்கவென்று புதுக்கவிதை தனைப்படைத்தார். உய்வுறுவோர் உய்வுறட்டும், உன்னதங்கள் சேர்க்கட்டும், பதினெட்டு வட்டமலர் மலர்ந்தாலும் போதுமம்மா. விதைகளாக்கிச் சேமித்து யுகமாற்றம் தனை நிகழ்த்தி யாமேற்றும் பணிதனையே செவ்வனவே நிகழ்த்திடுவோம். காவியத்தை கற்றிடுங்கள், சிரசின் நிலை உணர்ந்திடுங்கள். கலிதனையே மாய்த்துவிட்டால் ஆன்மாவும் விடுபடுமே. நற்சிந்தனை கொள்மனிதா, அன்பு நிலை பெருகிடவே. ஆணவம் கொண்ட குருதி இலக்கி ஆன்மாவை காத்திடவே. இருள் கொண்ட நிலை மாறும் கலங்கரையின் விளக்காகும் காவியமே என்றுணர்ந்து போற்றிடுவார் புவிமாந்தர். விஞ்ஞானம் தனை அறிய மெஞ்ஞானம் வேண்டுமென்று அஞ்ஞானம் களைத்திட்டு ஆன்மாவை அறிந்திடுவாய். விண்ணுலகை ஆராயும் மண்ணுலக மாந்தர்களே, புதிர் விலக்கி புனிதம் பெறும் காவியத்தை ஏற்றிடுங்கள். பரிமேலே வலம் வரும் மங்கையவள் படைத்திட்ட காவியமே அரங்கேறும் உலகமதும் உய்வுறவே. உலகமதும் உய்வுற்றால் ஆன்மாக்கள் நிலை பெற்றால் ஈசனுமே மகிழ்ந்திடுவார். எம் குலமோ ஒளி கூடும். ஒளி உலகம் நிலைத்திடவே விண்மீனாய் ஒளிர்ந்திட்டால் பரமனுக்கும் உதவிடலாம், பலகாலம் நிலைத்திடலாம். கலியுகத்தின் காவியமே படைப்பேற உதவிட்ட பரிமளத்தை எம் குலமே எந்நாளும் ஏற்றிடுமே. போற்றிடுவார் புவிமாந்தர் ஒளி இழையை ஈந்து நின்றே. விரைந்தேதான் விண்மீனாய் எம்முலகம் அடைந்திடவே. மாந்தர்களே ஏற்றிடுங்கள் காவியத்தை சிரசினிலே, ஆன்மாக்கள் ஒளிரட்டும் எமை வந்தே அடையட்டும். ஈசனிடம் யாம் சேர்ப்போம் என்றேதான் உணர்ந்திட்டு எம்பிரானைத் துதியுங்கள், அவர் காவியம் தனை அறியுங்கள். அரங்கேறும் நன்னாளே எம் உலகம் ஒளிர்ந்திருக்கும். மலர் தூவி வாழ்த்துகின்றோம், அரங்கேறட்டும் காவியமே. அகத்திய மகரிஷிகள்.